आ आ आ आ

வணக்கம் வணக்கும் I'm not in நீ ஆர் என்னு சொல்ல Friends மச்சானுக் கோப்படு வாங்க Public Mass inனு வாங்க Wheatலாாக்காய்சின்னு வாங்க ஒன்னமாரி பிலகாப் பசங்க எப்படி வணக்கும் பிடுக்கும் நான் நீ வந்திருக்கிறது ஏயாயடோம்

உனக்கு ஒரு சர்பிரைஸ் நியூஸ் பெட்டு கட்டினது உண்மையிலே அவங்க இல்ல என்ன அப்போ மொத டைலாக்ல ஷாக் ஆயிட்டு இந்த ஊர்ல எங்க பார்த்தாலும் கிரிக்கெட் பெட்டிங் தான் வீட்ல இருந்து திருடிட்டு வர பணம் எக்ஸாமுக்காக கட்ட வச்சிருந்த பணம் இப்படி பெத்தவங்களுக்கு நிம்மதியே இல்ல இந்த பெட்டிங் கட்டுறது யாருன்னு கேட்டா யாருக்கும் தெரியல அது தெரிஞ்சுக்கத்தான் இந்த கேம் நான் யாருன்னு தெரிஞ்சுக்கதான வந்த நான் யாருன்னு இவனுக்கு காட்டுக்கிறான் Nei

எதுக்குமா எல்லாரும் எம்மல கடுப்புல இருக்காங்க ஏன்டா இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க இப்படி ஊர்ல இருக்குறவங்க கிட்ட எல்லாம் வம்பு இழுத்து என் மானம் போகுது உங்களுக்கு மானம் மட்டும் தான் போகுது அத்தை எங்க வீட்டுக்காரங்களுக்கு தல தூக்கி நடக்க முடியல இவர் பண்ற வேலையால செட்டு கழுத வயசாவது உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா அறிவு இருக்கா உனக்கு ஐயோ என் செல்ல அண்ணி பத்து வருஷமா இதே திட்ட தான் வாங்குற புதுசா ஏதாவது ட்ரை பண்ணுங்க போய் யோசிங்க வெக்கமில்ல உனக்கு இப்படி சொரணை எல்லாம் சோர்த்திங்கற உன் அண்ணனுங்களை பாரு அவங்கள மாதிரி கஷ்டப்பட்டு ஏதாவது வேலை செய்யலாம்ல நீ ஆகாஷ் வேலைக்கு போட்டா அப்புறம் உங்களை எல்லாம் யார் பாத்துக்கிறது

டிச விசினிவாச நிஜா சா நிஜா சா நிஜா சா நிஜா நீஷ விசுவாச நிஜா சாக்கரக் பெக் படுறதெல்லாம் செட் ஆகல ஓவர் ரக்டிங் குடும்ப குத்து வழக்கு மாதிரி இருக்கு சின்னமி நீங்க கொடுத்த பில்டப்புக்கு பொண்ணு உங்களை மாதிரியே மொக்கையா இருக்கும் நினைச்சேன் ஆனா சூப்பரா இருக்கு பொண்ணுகிட்ட பையனுக்கு ஏதாவது பேசணுங்களா அதெல்லாம் தேவையில்ல எங்க மாப்பிளைக்கு பொண்ணு டபுள் ஓகே எனக்கு ஒரு நிமிஷம் பேச என்ன இவ்ளோ போட்டோ மாட்டிருக்கீங்க எங்க ஃபேமிலி போட்டோஸ் இந்த ஜட்டி எல்லாம் நிக்கிற குழந்தை நீங்க தானே இப்ப நீங்க என்கிட்ட என்ன சொல்ல போறீங்கன்னு ஐ நோ வெரி வெல் வர வழியில அண்ணி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க உங்களுக்கு ஏதோ நாகதோஷம் இருக்குன்னு யூ டோன்ட் வரி நான் உங்களுக்கு லைஃப் ஆமா நீ யாரா எனக்கு லைஃப் தரதுக்கு எனக்கு நாகதோஷம் இல்ல கிரியேட்டிவ் தோஷம் கிரியேட்டிவ் வாட் வாட் இல்ல இது ஆக்சுவலா பார்த்தனா சுயம்பர மாதிரி உனக்கு கிடைச்சது முட்டை முட்டையா

ஊர்ல ஃபேமஸ் இல்ல உலகம் பூரா ஃபேமஸா இருக்கும் நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்சு வெளியில போகும்போது மக்கள் ஆட்டோகிராஃப்காகவும் செல்ஃபி எடுக்கிறதுக்கும் முட்டி மோதிக்கணும் அதை விட்டுட்டு மாசத்துல முப்பத்தி ஒரு நாளும் ஏதாவது முக்கியமான வேலையை செஞ்சுக்கிட்டு ஒன்னா தேதியான சேலரிய வாங்கிக்கிட்டு ஜாக்கிரதையா பாத்து பாத்து செலவு பண்ணிக்கிட்டு மீதி இருக்கிறத பேங்க்ல சேர்த்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பைக்ல போறது இந்த மாதிரி விடிய மூஞ்சுங்க கூட குடும்பம் எடுத்த என்னால முடியாது ஒழுங்க வேற பொண்ண பாத்துக்கோயால சொன்னாலும் உன மாதிரி பிடாரிய கட்டிக்க மாட்டேன் இந்த பக்கம் வா